சாம நான் பாட்டை பொழுத ஓட்டிட்டு பிள்ளைங்களை கல்யாணம் பண்ணிட்டு தனியாக இருந்தேன். இந்த சுதந்திர தினத்தன்னைக்கு ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி இந்த இவரும் வந்து அங்கே நின்றாரு.
யாரு?
யாருன்னு எனக்கு தெரியல மேடம்.
இவன் யாரோ இவன் யாரோ வந்தது எதற்காக?
பஸ் ஸ்டாண்டில் நிற்கும்போது அவரும் என்னைய பார்த்து சிரிச்சாரு, நானும் சிரிச்சிட்டு எப்படியோ அப்போ அந்த பஸ்ஸில் அவரும் ஏறினாரு. ஏறிட்டு அப்புறம் ஒரு சீட்டு காலியாக இருந்துச்சு, பக்கத்தில் உட்காந்தாரு. ரெண்டு பேரும் வந்து பீச்சில் பேசலான்ட்டு கூட்டிகிட்டு வந்தாங்க. நீனும் பிள்ளைங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு தனியாக தானே இருக்கிற, ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி.
என் தோழிகளும் உன் தோழர்களும் ஐயோ நம்மை கேலி செய்ய, என் சேலையும் உன் வேட்டியும் நானும்.
நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து வேணா பேசிக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன கூப்பிட்டு போனாங்க.
ஓ, அப்ப அவங்க கூப்பிட்டா நீங்க போயிடுவீங்க?
வாங்க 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 வாங்க.
சரி, கூப்பிட்டுட்டு அப்புறம் எதுக்கு வீட்டுக்கு போனீங்க?
இல்லைங்க, இந்த வீடு வந்து காலி ஆகுது.
அப்ப பீச்ல வீடு விஷயமா பேச முடியல, மிச்சத்தை பேசுறதுக்கு வீட்டுக்கு போனீங்களா?
மச்சி போட்டு தாக்கு, போட்டு தாக்கு, போட்டு தாக்கு.
இல்ல, என்ன வயசுமா உங்களுக்கு?
எனக்கு இப்போ வந்து 57 வயசாகுது மேடம்.
என்னடி சொல்ற?